அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகை செய்திகள் வாசிப்பது V.M. Khaleelur Rahman. அமெரிக்க நாடாளுமன்றத்தில் வரி குறைப்பு மசோதா நிறைவேற்றம், இந்தியர்களுக்கு என்ன பயன்? அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் வரி குறைப்பு மசோதா பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் அமெரிக்க நாடாளுமன்றத்தில் செனட் வியாழக்கிழமை நிறைவேற்றப்பட்டது. வரி சலுகைகள், எல்லை பாதுகாப்பு செலவினங்கள் குறைப்பு, சட்டவிரோதமாக குடியேறுவதை தவிர்க்க முன்னூற்றி ஐம்பது பில்லியன் டாலர்கள் சுமார் ரூபாய் இருபத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூற்றி ஓரு லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்வது போன்ற அம்சங்கள் நிறைந்த செலவு குறைப்பு மசோதா ஒன் பிக் பியூட்டிஃபுல் பில் அமெரிக்க நாடாளுமன்றத்தில் வியாழக்கிழமை விவாதங்களுக்கு பிறகு நிறைவேற்றப்பட்டது. ஜனநாயக கட்சியினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் மசோதாவுக்கு ஆதரவாக இருநூற்றி பதினெட்டு வாக்குகளும் எதிராக இருநூற்றி பதினாலு வாக்குகளும் கிடைத்தன. வெறும் நாலு வாக்குகள் வித்தியாசத்தில் மசோதா நிறைவேற்றப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதா அதிபர் ட்ரம்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள நிலையில் உள்ளூர் நேரடிப்படி வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு கையெழுத்திட உள்ளார். இந்த மசோதாவுக்கு தொழிலதிபர் எலான் மஸ்க் மற்றும் ட்ரம்பின் குடியரசுக் கட்சி உறுப்பினர்கள் பலரும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். இந்தியர்களுக்கு என்ன பயன்? அமெரிக்காவில் நிறைவேற்றப்பட்டிருக்கும் மசோதா மூலம் இந்தியர்கள் உள்பட பல்வேறு நாட்டினரும் பயனடைவர். அமெரிக்காவில் உள்ள பிற நாட்டவர்கள் தங்கள் தாயகத்துக்கு அனுப்பும் பணத்துக்கு ஐந்து சதவீதம் வரி விதிக்கப்பட்டு வந்த நிலையில் அது ஒரு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் இருந்து வெளிநாடுகளுக்கு பணம் அனுப்புவர் ரொக்கம், காசோலை போன்ற வழிமுறையில் அனுப்பும் தொகைக்கு அடுத்த ஆண்டு ஜூன் அடுத்த ஆண்டு ஜனவரி ஒன்று முதல் இந்த வரி விதிப்பு பொருந்தும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வெளிநாடுகளில் உள்ளவர்கள் தங்கள் சொந்த நாடுகளுக்கு அதிக அளவு பணம் அனுப்பியதில் இந்தியர்கள் முதலிடத்தில் இருந்தனர். அந்த ஆண்டு அவர்கள் இந்தியாவுக்கு அனுப்பிய தொகை நூற்றி முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு பில்லியன் டாலராகும், சுமார் பதினோரு புள்ளி ஏழு ஏழு லட்சம் கோடி. அதில் முப்பத்தி எட்டு பில்லியன் டாலரை, சுமார் மூணு புள்ளி இரண்டு நாலு லட்சம் கோடி, அமெரிக்காவில் உள்ள இந்தியர்கள் அனுப்பினர். இந்தியாவில் ஹாக்கி போட்டிகள் பாகிஸ்தானுக்கு மத்திய அரசு அனுமதி. இந்தியாவில் நடைபெறவுள்ள ஆசிய கோப்பை ஹாக்கி, ஜூனியர் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டிகளில் பங்கேற்க பாகிஸ்தான் அணிகளுக்கு தடை விதிக்கப்படாது என மத்திய விளையாட்டு அமைச்சகம் தெரிவித்தது. பல்வேறு நாடுகள் பங்கேற்கும் இதுபோன்ற போட்டிகளில் பாகிஸ்தானுக்கு அனுமதி மறுப்பது ஒலிம்பிக் விதிகளை மீறியதாக இருக்கும் என்றும் கூறியுள்ளது. ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டி பீகாரில் ஆகஸ்ட் செப்டம்பரிலும், ஜூனியர் உலக கோப்பை ஹாக்கி போட்டி சென்னை, மதுரையில் நவம்பர் டிசம்பரிலும் நடைபெறவுள்ளது. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல், அதற்கான இந்தியாவின் பதிலடி, அதைத் தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே எழுந்த போர் பதற்றம் ஆகியவற்றால் இந்த போட்டிகளில் பாகிஸ்தான் அனுமதிக்கப்படுவது தொடர்பாக சந்தேகங்கள் எழுந்தன. இந்நிலையில் இது தொடர்பாக மத்திய விளையாட்டு அமைச்சக வட்டாரங்கள் வியாழக்கிழமை கூறுகையில், இந்தியாவில் நடைபெறும் உலகக் கோப்பை, ஆசிய கோப்பை போன்ற பல்வேறு நாடுகள் பங்கேற்கும் போட்டிகளில் எந்த ஒரு அணியும் பங்கேற்பதற்கு அரசு எதிர்ப்பு தெரிவிப்பதில்லை. அவ்வாறு பாகிஸ்தானை தடுக்க முற்பட்டால் அது ஒலிம்பிக் விதிகளை மீறிய செயலாக இருக்கும். அதேபோல் பாகிஸ்தான் பங்கேற்கும் போட்டிகளில் நமது அணியும் பங்கேற்கும். ஆனால் இருதரப்பு போட்டிகள் என்பது வித்தியாசமானது. அதற்கான கட்டுப்பாடுகளில் எந்த தளர்வும் இல்லை என்றன. அப்போது செப்டம்பரில் நடைபெறவுள்ள ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியின் போது பாகிஸ்தானுடன் இந்தியா விளையாடுமா என்ற கேள்விக்கு பிசிசிஐ இது தொடர்பாக எங்களை அணுகும் பட்சத்தில் அது தொடர்பாக ஆலோசிக்கப்படும் என்று அந்த வட்டாரங்கள் பதிலளித்தன. தற்போது மேற்குறிப்பிட்ட ஹாக்கி போட்டிகளுடன் செப்டம்பரில் நடைபெறவுள்ள துப்பாக்கி சுடுதல் ஜூனியர் உலகக்கோப்பை, செப்டம்பர் அக்டோபரில் நடைபெறும் உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் ஆகியவற்றில் பங்கேற்கவும் பாகிஸ்தான் போட்டியாளர்களுக்கு தடையில்லை என தெரிகிறது. சர்வதேச அமைதி மற்றும் ஒத்துழைப்புக்கான ஒரு கருவியாக விளையாட்டுப் போட்டிகளை பயன்படுத்த வேண்டும் என்பதையே ஒலிம்பிக் விதிகள் வலியுறுத்துவது குறிப்பிடத்தக்கது. ஒரு நாடு விளையாட்டுப் போட்டிகளை நடத்தும் போது அதில் தனது எதிரி நாடு பங்கேற்பதை தடுக்கும் பட்சத்தில் எதிர்காலத்தில் அந்த நாட்டுக்கு போட்டிகளை நடத்தும் வாய்ப்பு கிடைப்பது சந்தேகத்துக்கு இடமாகும். நன்றி.